பிரியமான சகோதரங்களே, இதுதான் திரு அவையிலே எங்களுடைய நம்பிக்கையின் திருப்பயணமாக இருக்கின்றது. இது நான் தனியாக மட்டும் ஓடிவிட்டால் போதாது பிரியமான சகோதரங்களே, தனியாக மட்டும் ஓடி நான் முதலிடத்தை பெற்றுவிட்டால் போதாது, சேர்ந்து ஓட வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய மீட்பு பயணம் தனியாக அமைக்கப்படுகின்ற பயணம் அல்ல, எல்லாரும் சேர்ந்து அது அமைத்துக் கொள்கின்ற பயணமாக இருக்கின்றது. இதைத்தான் அன்பார்ந்த சகோதரங்களே ஆதி கிறிஸ்தவர்களும் செய்தார்கள். ஆதி கிறிஸ்தவர்களும் இதைத்தான் செய்தார்கள். தங்களுடைய பயணத்தை அவர்கள் சேர்ந்து ஓடினார்கள். ஒரே மனமும் ஒரே உள்ளமுமாக இருந்தார்கள். அவர்களிடத்திலே அந்த தேவையில் உழல்வர்கள் என்று எவருமே இருக்கவில்லை. எல்லாருக்கும் தங்களிடம் இருப்பவற்றை அவர்கள் பகிர்ந்து சரிசமமாக கொடுத்தார்கள். அதனால் அவர்கள் மத்தியிலே ஏற்றத்தாழ்வுகள் இருக்கவில்லை. பெரியவன் சிறியவன், உயர்ந்தவன் தாழ்வன் என்ற வித்தியாசம் இருக்கவில்லை. எல்லாரும் சமநிலையிலே இருந்தார்கள். சமனாக தங்களுக்குரிய பணியை அவர்கள் அவர்கள் ஆற்றினார்கள். பிரியமான சகோதரர்களே, ஆகவே அதற்கான ஒரு அற்புதமான அழைப்பை தான் இன்றைய நாளிலும் ஆண்டவர் எங்களுக்கு தந்து நிற்கின்றார்.